வணக்கம். ராஜாத்தி பதிப்பகம். ஓபிஎஸ் பஞ்சமி நிலத்தை வளைத்து விட்டாரா? அதை பற்றி பார்க்கலாம். பஞ்சமர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட நிலங்களுக்கு பஞ்சமி நிலம் என்று பெயர். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை தான் பஞ்சமர்கள் என்றனர். அடுத்து இந்த பஞ்சமி என்கிற சொல்லெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலேயே அரசாணை எண் எட்நூத்தி பதினேழின் படி நீக்கி ஆதி திராவிடர்கள் என்று அரசு கொண்டு வந்துவிட்டது. அதனால் பஞ்சமி நிலம் என்ற சொல்லாடலே இன்றைக்கு இல்லை. அடுத்து பட்டியலின மக்களின் நலன் சார்ந்து இயங்குவது எஸ்சி எஸ்டி ஆணையம். இந்த ஆணையத்திடம் பட்டியல் மக்கள் எவ்விதமான கோரிக்கை வைத்தாலும் அதற்கான நடவடிக்கை விசாரித்து எடுக்கும். வன்கொடுமையோ சாதி கொடுமையோ எதுவாகினும் வந்து நிற்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் நாற்பது சென்ட் நிலத்தை மூக்கன் என்பவர் தனது பெயரில் உள்ள கண்டிஷன் நிலத்தை ஹரிசங்கர் என்பவருக்கு விற்கிறார். ஹரிசங்கர் தான் ரெண்டாயிரத்தி எட்டில் ஓபிஎஸ்க்கு விற்கிறார். விற்க கூடாது என்கிற கண்டிஷன் இருக்கும்போது கண்டிஷனை மீறி விற்ற மூக்கனே முதல் தவறு செய்கிறார். அப்படி கண்டிஷனை மீறினாலே அந்த நிலம் மீண்டும் அரசாங்கத்தை சார்ந்துவிடும் என்கிறது வருவாய் நிலை ஆணை. அந்த இடத்துக்கு ஹரிசங்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் பட்டா வாங்குகிறார். அந்த இடத்தை தான் ஓபிஎஸ் ரெண்டாயிரத்தி எட்டில் வாங்குகிறார். தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும், அதாவது பதினேழு ஆண்டுகள் ஹரிசங்கர் அனுபவம் செய்துள்ளார். இன்றைக்கு மூக்கன் கூட இல்லை. அவரது மகன் ஆணையத்தில் புகார் செய்துள்ளார். மூக்கனை மிரட்டி வாங்கப்பட்டதாக சொல்கிறார். தொண்ணூத்தி ஒன்றில் மிரட்டியதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புகார் என போகிறது. என்ன நடக்கிறது என பார்ப்போம். மூக்கன் என்பவர் விற்றதும் தவறு, ஹரிசங்கர் என்பவர் வாங்கியதும் தவறு. ஹரிசங்கருக்கு முன்பு இந்த நிலம் என்னவாக இருந்தது என ஓபிஎஸ் பார்க்காமல் இருந்ததும் தவறு. மொத்தத்தில் இந்த பட்டாவை ரத்து செய்தாலும் மூக்கனுக்கு அந்த நிலம் செல்லுமா என்பது கேள்விக்குறிதான்.